மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றி வாகனங்கள் நிறுத்த கட்டண முறை அமல்படுத்தப்படுவதற்கு வணிகர்கள் மற்றும் தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றி சித்திரை வீதிகள், மாசி வீதிகள், வெளி வீதிகள், ஆவணி மூல வீதிகள் ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு இருசக்கர வாகனத்திற்கு 10 ரூபாயும் 4 சக்கர வாகனத்திற்கு 25 ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி அதிகாரிகள், மாநகர போக்குவரத்து காவல்துறை, வணிகர் சங்கங்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆகியவர்கள் பங்கேற்றனர். அப்போது கட்டண முறையில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வணிகர்கள் கட்டண முறையை செயல்படுத்த முயன்றால் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
பார்க்கிங்கை வந்து ஒழுங்குபடுத்தினாலே போதும். ஒரு வருஷம் ஒரு பெல்ட்டு வந்து கொண்டு வந்துட்டாலே மிகப்பெரிய பார்க்கிங் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்க்கிங் கட்டணம் அப்படி மீறி பார்க்கிங் கட்டணம் மதுரையில் வசூல் படவிருந்தால் மாபெரும் போராட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு அப்பள வடகம் மோர் வத்தல் சங்கம் தயாராக இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.